அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, குரூப் ஃபோரில் வந்து கேட்ட கொஷினை வச்சு நம்ம ஆப்ஷன் வச்சு எத்தனை கொஷின் நம்ம கிரியேட் பண்ணலாம் அப்படின்றதான் பார்த்துட்டு இருக்கோம். சரி வாங்க பார்ப்போம். டாக்டர் அம்பேத்கரை பார்ப்போம். இவர் வந்து இந்திய அரசமைப்பின் தந்தைன்னு சொல்கிறோம். அப்புறம் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி, அடுத்து இந்திய அரசியல் முதன்மை வடிவமைப்பாளர், நவீன மனுன்று அழைக்கிறோம். இந்திய அரசியல் யூனியன் என்ற வார்த்தையை இவர் தான் வழங்கினார். அடுத்து வரைவுக்குழுவின் தலைவர், இது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு டிபிஎஸ்பியை வந்து பகுதி நான்கு வந்து என்ன சொல்றாருன்னா, இந்திய அரசியலமைப்பின் சிறப்பான பகுதின்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ இவர் தான். ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பிரசாத். இவர் வந்து இருமுறை குடியரசுத் தலைவராக இருந்த ஒரே நபர் இவர் தான். எந்த பதவி காலம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் பதிமூணு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இருந்திருக்காரு. அடுத்து ஹெச் சி முகர்ஜி பத்தி ஆப்ஷன் சி இவர் வந்திருக்காரு. அரசியல் நிர்ணய சபையின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அதே மாதிரி வி டி கிருஷ்ணமாச்சாரியும் அரசியல் நிர்ணய சபையின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்த நாற்பத்தாறு இரண்டாவது கூட்டத்தில் போது ஹெச் சி முகர்ஜியும் வி டி கிருஷ்ணமாச்சாரியும் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அடுத்து ஹெச் சி முகர்ஜி வந்து சிறுபான்மையர் துணைக்குழுவினுடைய தலைவராகவும் இருந்திருக்கிறார் அப்போ. ஓகேங்களா? ஸோ இதுதான் நாலு ஆப்ஷன் வச்சு நம்ம எத்தனை கொஸ்டின் கிரியேட் பண்ணி பார்த்தோம்னா ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு. ஸோ பதிமூணு கொஸ்டின் கிட்ட நமக்கு அந்த ஆப்ஷன் வச்சு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அவங்க இப்போ வந்து அந்த ஒரிஜினல் கொஸ்டின் கொஸ்டின் நம்ம பார்ப்போம். அந்த கொஸ்டின் என்ன பார்த்தீங்கன்னா, யார் இந்திய அரசியலமைப்பின் சிற்பி என கருதப்படுகிறார் பார்த்தீங்கன்னா doctor B R Ambedkar, option A. So நம்ம இப்போ வந்து டாக்டர் ராஜேந்திர பிரசாத் பற்றி பார்த்தோம், ஹெச் சி முகர்ஜி பற்றியும் பார்த்தோம், வி டி கிருஷ்ணமாச்சாரி பற்றியும் பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் ப்ரீவியஸ் கொஸ்டின் வச்சு நம்ம ஆப்ஷன் வச்சு நம்ம இந்த மாதிரி படிச்சோம்னாலே ஸோ நூறு கொஸ்டின் இருக்குன்னா ஸோ நூறு கொஸ்டின்லையும் நிறைய கொஸ்டின் இருக்கும். ஸோ நம்ம பார்க்க சொல்ல நமக்கு நிறைய கொஸ்டின் நமக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆப்ஷன் வச்சு நம்ம ஆப்ஷன் வச்சே பார்த்தாலே போதுமானதாக இருக்கும் ப்ரீவியஸ் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இதுக்கான கொஸ்டின் வந்து ஆன்சர் வந்து அம்பேத்கர்னு பார்த்துட்டோம். நூற்றி அறுபத்தி ஆறாவது கொஸ்டின். ஸோ உங்களை உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்பேத்கர் அரசியலமைப்பு எந்த சரத்தை வந்து அவர் தேவையற்ற வார்த்தை என வர்ணித்தார்? ஓகேங்களா? இதுக்கான கொஸ்டின் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க ஆன்சர், இந்த ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தமிழன் டிஎன்பிஎஸ்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இதோட பிடிஎஃப் வந்து என்னோட டெலிகிராம் சேனல் அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ மீண்டும் சொல்கிறேன், இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, அம்பேத்கர் எந் அரசியலமைப்பின் சரத்தில் வந்து எந்த சரத்து ஆர்டிகிள் அவர் தேவையற்ற வார்த்தை என்று வர்ணித்தார்? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.